உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் மிக பெரும் காலபுருஷருக்கு ஒன்றாவது ராசியாக உள்ள மேசராசி அன்பர்களே, பரணி அஸ்வினி கிருத்திகை நட்சத்திரத்தை கொண்டவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், செயல் வேகம் கொண்டவர்கள், எண்ணி முடிப்பதை எண்ணி முடிக்கும் வல்லமை பெற்றவர்கள், என்றும் முதன்மையாக வர துடிப்பவர்கள், தன்னம்பிக்கை நாயகன், சோர்வில்லாத வல்லமை கொண்ட அப்பன் பழனியப்பன் முருகப்பெருமானின் அருள் பெற்றவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இங்குதான் காலபுருஷனுக்கு 5 கூடிய யோகாதிபதி சூரிய பகவான் அதி உச்சம் அடைகிற அந்த வகையில் இந்த மேசராசியில் பிறப்பவர்கள் மகா யோகம் பெற்றவர்கள். சாதன நாயகர்களாகவும் சரித்திர நாயகர்களாகவும் உலகை சுற்றி வரும் வல்லமைப்படுத்தவரும் அரசியலில் தந்திரியாகவும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் பெற்றவர்கள். ஏனெனில் சூரிய பகவானின் உச்ச வீடு அல்லவா, இதனால் இவர்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி வீடு அல்லவா. உஷ்ணம் அதிகம் கொண்டவர்கள், முன்கோபம் அதிகம் கொண்டவர்கள், செயல் வேகம் கொண்டு எதையும் சிரித்து உடனே முடிக்க வேண்டும் என்று எண்ணில்லா உயரம் கொண்டவர்கள், மாடி வீடு தோட்டம் திருவ நீர்நிலையோடு வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள் தான் இந்த மேசராசிகள். இவர்களுக்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டிலேயே ஆட்சி பெற்று 2க்கும் 7க்கும் இரண்டாம் வீட்டிலேயே வரும் 2 நாட்களில் 29/6/2020 ஞாயிற்றுக்கிழமை வரும் 27 நாட்களுக்கு தனாதிபதி தனத்தில் ஆட்சி பெறுவது நல்ல குடும்ப வாழ்க்கையும் இன்னும் செல்வாக்கு யோகம் கூடும். இவருடைய வாக்கு பலிக்கும், இவர்களுக்கு இன்னும் செல்வாக்கு யோகம் கூடும், பதவி யோகம் கூடும், பணக்கார யோகம் ஏற்படும். மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை இந்த காலங்களை பெற்று அனைவரும் வியக்கக்கூடிய ஆளாய் வரப்போகிறாங்க. சிலருக்கு லாட்டரி அடிக்க போகிறது. ஏனெனில் தனாதிபதி எட்டாம் வீட்டை பார்ப்பது எதிர்பாராத பணவரவு, மறைமுக வழி. விருச்சகத்தை பார்க்கும் பொழுது புதிய பொருள் வருமானம், மறைமுக வழிபானம், உயில் வருமானமும், திடீர் யாரோ அனாமத்தாக பெருந்தொகை இவர்கள் கைகள் இந்த 27 நாட்கள் மேசராசிக்கு சிக்க போகுது.
வெளிநாட்டு பணமாக இருக்கலாம், இல்லை உயில் பணமாக இருக்கலாம், இல்லை எதிர்பாராத தொகையாக இருக்கலாம், இல்லை லாட்ரி புதையல் யோகமாக இருக்கலாம், இல்லை இவர்களுக்கு அனாமத்தாக கட்டுக்கட்டாக சூட்கேஸில் கூட பணம் கிடைக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த 27 நாடுகளுக்கு இந்த தனாதிபதி சுக்கிர பயிற்சி மிக பெரும் தனஞ்சய் யோகத்தை இவர்களுக்கு தரப்போகிறாங்க. இந்த சுக்கிர பயிற்சியின் சுகாரி யோகத்தால் நாம் நல்லவனே வல்லவனே இன்னும் யோகம் உள்ளவனே என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் நல்லவனாகவும் வல்லவனாகவும் யோகம் உள்ளவனாகவும் இந்த 20 நாட்களுக்கு இருப்பது மட்டும் இல்லாமல் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் மாணக்கராக இருந்தால் மாணக்கரின் படிப்பில் அக்கறை செலுத்தி மிகப்பெரிய பதவியும் மிகப்பெரிய உயர் படிப்பும் படிக்க போறீங்க. கணவன் மனைவியாக இருந்தால் அந்யோன்யங்கிறது அன்பு பெருக போகுது. குடும்பத்தில் காதலருக்கு காதல் கூட போகுது, கைவரப் போகுது. நல்ல பெண்களால் நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது. எதிர்பாராத புதை யோகம் கிடைக்க போகுது. பூமியின் புதைபொருள் யோகத்தை மண்மனையிலிருந்து உங்கள் வீட்டில் மிகப்பெரிய நீரூற்றுகளும் மிகப்பெரிய ராஜயோக கஜானாக்களும் உங்களுக்கு திறக்கப் போகின்றன. எதிர்பாராத பூர்வீக சொத்துக்களால் மிகப்பெரிய யோகம் கிடைக்க போகுது. உங்கள் குலதெய்வத்தின் குருவர்களாலும் மகாலட்சுமியின் திருவருளாலும் உங்களுக்கு யோகம் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள், இந்த மேஷராசிக்காரர்கள் குலதெய்வத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து வழிபட்டு வாருங்க, யோகம் விருத்தி அடையும். மேலும் பசுமாட்டுக்கு தினந்தோறும் அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுத்து வாங்க, யோகம் விருத்தி அடையும். மேலும் அருகிலுள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று லட்சுமி தேவியை வழிபட்டு வாங்க. முடிந்தால் பழனியப்பன் சென்று பழனி தண்டாயுதபாணியை வழிபட்டு வாங்க, யோகம் விருத்தி அடையும். போகர் சித்தரையும் வழிபட்டு வாங்க, யோகம் விருத்தி அடையும். நாகப்பட்டினத்தில் உள்ள ஸ்ரீ மிகப்பெரிய யோக சித்தரை என்றாலே கோரக்க சித்தரையும் வழிபட்டு வாருங்க, யோகம் விருத்தி. ஆக மொத்தத்தில் இந்த 27 நாட்கள் ஈடில்லா செல்வாக்கு யோகத்தை பெற்று பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜாவா என்று மூத்த ரோஜாவா இந்த மேச ராசிக்காரர்கள் இந்த சுக்கிர பயிற்சியால் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.